ஜம்ரி வினோத் மீண்டும் சர்ச்சைக்குரிய பதிவு. இந்து கோவில் விவகாரத்தில் சட்டத்துறை தலைவர் ஏன் மௌனம்? ராயர் கேள்வி. போலி ஹோட்டல் முன்பதிவு ஆவணங்களை பயன்படுத்திய 51 வங்காளதேசிகளுக்கு மலேசியாவிற்குள் நுழைய தடை. STR இரண்டாவது கட்ட தொகை செலுத்துதல் திங்கட்கிழமை முதல் பெறலாம். போக்குவரத்து அமைச்சின் ஊடகவியலாளர்களுக்கான நோன்பு திறப்பு நிகழ்வு. லண்டன் ஹித்ரோ விமான நிலையம் மூடப்பட்டதால் லண்டனுக்கான மலேசியாவின் 4 விமான சேவைகள் பாதிப்பு. மஸ்ஜித் இந்தியா தேவிஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய விவகாரத்தில் இந்துக்களை சினமூட்டும் வகையில் ஃபேஸ்புக்கில் பதிவிட்டு மீண்டும் சர்ச்சையில் சிக்கியுள்ளார் ஜம்ரி வினோத். வேல்வேல் வீடியோ சர்ச்சையில் இந்துக்களை இழிவுபடுத்திய போதே அவர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினோம். ஆனால் நாடு முழுவதும் சுமார் 1000 போலீஸ் புகார்கள் செய்யப்பட்டும் நடவடிக்கை எடுத்த பாடில்லை. அதன் விளைவுதான் இன்று ஜம்ரி வினோத் மீண்டும் இந்துக்களை சீண்டி பார்த்துள்ளார் என ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் RSN Rayar கூறினார். விசாரணை அறிக்கையை சட்டத்துறை தலைவர் அலுவலகம் ஆய்வு செய்து வருவதாக மார்ச் 12ஆம் தேதி தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரதருடீன் உசேன் கூறியிருந்தார். ஆனால் இன்று வரை நடவடிக்கை இல்லை. சட்டத்துறை தலைவரின் அலுவலகம் மௌனம் காப்பது ஜம்ரி வினோத்துக்கு தோதுவாக அமைந்துவிட்டது. தன்னை கேட்க ஆளில்லை என்ற எண்ணத்தில் அவர் தொடர்ந்து இந்துக்களின் மனதை புண்படுத்தி வருவதாக ராயர் கூறினார். அக்கோவில் விஷயத்தை நல்லிணக்க முறையில் தீர்க்க சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்புகளும் முழு மூச்சாக ஈடுபட்டு வரும் நிலையில் எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல் ஜம்ரி வினோத்தின் செயல் இருப்பதாக ராயர் சாடினார்.
பல இனங்கள் பல மதங்கள் வாழும் இந்த மலேசிய நாட்டிலே இந்த மாதிரி இந்த கோயில் பிரச்சனைக்கு ஒரு சுமூகமாக ஒரு தீர்வு காணணும். எல்லா தரப்புகளும் எல்லா முயற்சி எடுத்து இந்த தேவி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் விவகாரத்துக்கு ஒரு நல்ல முடிவு வரணும். நல்ல முயற்சி எடுத்து எல்லாமே ஒற்றுமையாக இந்த நாட்டிலே எந்த விதமான பிரச்சனைகள் வரக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த சமயத்துல எதுக்கு இந்த புதுசாக அவருடைய முகநூலில் வந்து ஜம்ரி வினோத் தேவையில்லாத இந்த பிரச்சனைக்கு மேற்கொண்டு அவர் வந்து இந்த Facebook முகநூலில் அவர் ஒரு செய்தியை அப்லோட் பண்ணி, அதாவது கோயில்கள் வந்து பெரும்பாலுமே ஊரா விட்டு நிலையத்தில் தான் இருக்கு அப்படின்ட்டு ஒரு Facebook முகநூலில் வந்து அந்த பதிவு செய்யணும் அப்படின்ட்டு என்னுடைய கேள்வி. இந்த விவகாரத்துக்கு அவர் சம்பந்தப்படாத ஒரு நபர், அவருக்கு சம்பந்தம் இல்லை. எல்லாமே வந்து நம்ம ஒற்றுமையாக இணைந்து இந்த விவகாரத்துக்கு ஒரு நல்ல தீர்ப்பை நம்ம ஒரு நல்ல முடிவு எடுக்கணும், இந்த கோயிலுக்கு ஒரு நல்ல சுலபமான ஒரு தீர்வு காணணும் அப்படின்ட்டு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எதுக்கு ஜம்ரி வினோத் இப்போ தேவையில்லாத இந்த பிரச்சனைக்கு மேற்கொண்டு அவர் வந்து இன்னும் ஒரு பிரச்சனையை உண்டாக்குறாரு தான் அப்படின்னு கேள்வி. மேற்கொண்டு அரசாங்க தரப்பு சார்பில் அட்டார்னி ஜெனரல் ஏன் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம இருக்காரு?
நாட்டிலுள்ள பெரும்பாலான இந்து ஆலயங்கள் ஊரார் நிலத்தில் கட்டப்படுவதும் பின்னர் உரிமையாளர் கேட்டால் பிரச்சனை செய்வதும் இந்துக்களுக்கு வழக்கமாகிவிட்டதாக தனது Facebook பதிவில் ஜம்ரி வினோத் பதிவிட்டுள்ளார். உங்களுக்கு உரிமை இல்லை என்று தெரிந்தும் ஊரார் நிலத்தில் உங்கள் தெய்வங்களை கொண்டு வைக்கிறீர்களே, அது உங்களுக்கு அவமானமாக இல்லையா என அவர் படுமோசமாக விமர்சனம் செய்தார். இனியும் அரசாங்கம் அமைதியாக இருக்கக்கூடாது. ஊரார் நிலங்களில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள ஆலயங்களை இடித்து தள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு அது பெரும் பாடமாக அமைய வேண்டும் என ஜம்ரி வினோத் கூறியிருப்பது ஏற்கனவே சினமடைந்துள்ள இந்துக்களை மேலும் கோபப்படுத்தியுள்ளது. நோன்பு மாதத்தின் ஆசீர்வதிக்கப்பட்ட சூழலில் பொதுமக்களுக்கு துல்லியமான தகவல்களை வழங்குவதில் எப்போதும் முக்கிய பங்கு வகிக்கும் ஊடகவியலாளர்களை மகிழ்விக்கும் வகையில் போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லோக் நோன்பு துறப்பு நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தார். இந்த iftar விருந்து ஊடகவியலாளர்களுடன் நோன்பு துறப்பதற்கான ஒரு வாய்ப்பாக மட்டுமின்றி மக்கள் எப்போதும் உண்மையான மற்றும் சீரான செய்திகளை பெறுவதை உறுதி செய்வதில் அனைவரின் அர்ப்பணிப்பு மற்றும் பாராட்டுக்கான அடையாளமாகும் என ஆந்தனி லாக் தமதுரையில் தெரிவித்தார். மக்கள் மற்றும் நாட்டின் நலனுக்காக போக்குவரத்து அமைச்சு அது தொடர்புடைய அனைத்து துறைகள் மற்றும் நிறுவனங்களின் கொள்கைகள், திட்டங்கள் மற்றும் முன்முயற்சிகளை பரப்புவதில் இந்த ஒருங்கிணைப்பு தொடர்ந்து விரிவடையும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். தனது ஊடக நண்பர்களுக்கு ஆதரவளிக்கும் அடையாளமாக புத்ராஜெயா மீடியா கிளப் சமூகத்திற்கு தகவல்களை வழங்குவதை வலுப்படுத்துவதில் அவர்கள் ஆற்றிய பங்கிற்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் சிறப்பு நன்கொடையையும் ஆந்தனி லாக் வழங்கினார். இந்த நன்கொடையானது மக்களுக்கு தகவல் மற்றும் பயனுள்ள செய்திகளை பரப்புவதில் கிளப் தொடர்ந்து செயலில் ஈடுபட உதவும் என்றும் அவர் தெரிவித்தார். STR எனப்படும் சும்பாங்கான் துணை ரஹ்மா ரொக்க தொகையின் இரண்டாவது கட்ட தொகையை சுமார் 9 மில்லியன் பேர் திங்கட்கிழமை முதல் பெறுவார்கள் என நிதி அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் இன்று தெரிவித்தது. இதற்காக 1.7 பில்லியன் ரிங்கேட் ஒதுக்கப்பட்டுள்ளதால் தங்களது தகுதிக்கு ஏற்ப 650 ரிங்கேட் வரை இந்த ரொக்க உதவித் தொகையை மக்கள் பெறுவார்கள். STR தரவு தளத்தில் பதிவு செய்யப்பட்ட பெறுநர்கள் தங்கள் வங்கிக் கணக்குகள் மூலமாகவோ அல்லது பேங்க் சிம்பானா நேஷனல் வங்கி கிளைகளில் கட்டம் கட்டமாக ரொக்கத் தொகையை பெறுவார்கள் என்று நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. நோன்பு பெருநாளுக்கு முன்னதாக அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவை சமாளிப்பதில் மக்களுக்கு ஆதரவு அளிக்கும் கடப்பாட்டில் மடானி அரசாங்கம் உறுதியாக உள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டில் STR மற்றும் சாரா ஒதுக்கீடுகளை 3 பில்லியன் ரிங்கேட் அல்லது 30 விழுக்காடு அதிகரித்து 13 பில்லியன் ரிங்கேட்டாக உயர்த்துவதற்கான அரசாங்கத்தின் முடிவு வாழ்க்கை தரத்தை நியாயமாக மேம்படுத்துவதாகும் என்று நிதி அமைச்சருமான அன்வார் மேலும் கூறினார். நிதி உதவியில் இருந்து அதிக தகுதியுள்ள மலேசியர்கள் பயனடைவதை உறுதி செய்வதற்காக STR 2025க்கு ஆண்டு முழுவதும் பதிவு செய்யும் முறையும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. STR தரவுத்தளத்தில் பட்டியலிடப்படாத மலேசியர்கள் தகுதி அளவுகோல்களின் அடிப்படையில் சரிபார்ப்புக்கான விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். பிரிட்டனின் ஹீத்ரோ விமான நிலையம் மூடப்பட்டதைத் தொடர்ந்து லண்டனுக்கான மலேசிய விமான நிறுவனத்தின் 4 விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. நேற்றிரவு மணி 11:37 அளவில் KLIAவில் இருந்து லண்டன் புறப்பட்ட MH2 விமானம் நெதர்லாந்து ஆம்ஸ்டர்டாம் ஷிப்போல் அனைத்துலக விமான நிலையத்திற்கு திரும்பிவிடப்பட்டது என மலேசிய விமான குழுமம் தெரிவித்தது. 246 பயணிகள் மற்றும் 17 விமான ஊழியர்களை கொண்ட அந்த விமானம் உள்நாட்டு நேரப்படி காலை மணி 6:19 அளவில் பாதுகாப்புடன் ஆம்ஸ்டர்டாம் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. விமான நிலையத்திற்கு அருகிலேயே உள்ள ஹோட்டலில் பயணிகள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சிலர் இதர விமானங்களின் மூலம் அனுப்பப்பட்டனர். இன்று காலை மணி 9:30க்கு லண்டன் புறப்பட்ட MH4 விமானம் திரும்ப தொடங்கியதை தொடர்ந்து இன்று மாலை மணி 3:30 அளவில் KLIA வந்தடையும் என அறிவிக்கப்பட்டது. MH1 மற்றும் MH3 ஆகிய இரு விமான சேவைகளும் பாதிக்கப்பட்டன. அவ்விரண்டு விமானங்களும் இன்று ஹீத்ரோ விமான நிலையத்தில் இருந்து கோலாலம்பூர் புறப்படுவதாக இருந்ததாக மலேசிய விமான நிறுவன குழுமமான MAG தெரிவித்தது. லண்டனுக்கு மேற்கே உள்ள மின்சார துணை நிலையத்தில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்தை தொடர்ந்து ஐரோப்பாவின் மிகவும் பரபரப்பான பிரிட்டனின் ஹீத்ரோ விமான நிலையம் இன்று அதிகாலை மூடப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். நூற்றுக்கணக்கான விமானங்களும் ஆயிரம் கணக்கான பயணிகளும் பாதிக்கப்படும் வகையில் வரும் நாட்களில் குறிப்பிடத்தக்க இடையூறு ஏற்படும் என்று விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். விமான நிலையத்திற்கு மின்சாரம் வழங்கும் துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக ஹீத்ரோவில் குறிப்பிடத்தக்க மின்தடை ஏற்பட்டுள்ளது. எங்கள் பயணிகள் மற்றும் சக ஊழியர்களின் பாதுகாப்பை பராமரிக்க இன்றைய தினம் இரவு மணி 11:59 வரை ஹீத்ரோ மூடப்படும் என விமான நிலைய அதிகாரி தனது சமூக வலைதளத்தில் ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1 லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
நேற்று KLIA 1 விமான நிலையத்தில் போலி ஹோட்டல் முன்பதிவு ஆவணங்களை பயன்படுத்தி குடிநுழைவு சோதனைகளை தவிர்க்க முயன்ற 51 வங்காளதேசிகள் நாட்டிற்குள் நுழைய அனுமதிக்கப்படவில்லை. பயணிகள் வந்திறங்கும் மண்டபத்தில் 67 வெளிநாட்டினரை தோராயமாக சோதனை செய்தபோது அவர்கள் சிக்கியதாக மலேசிய எல்லை கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு நிறுவனமான AKPS கூறியது. சோதனையின் போது பலர் அம்மண்டபத்தில் சுற்றித் திரிவதைக் கண்டும் பணியில் உள்ள அதிகாரிகளிடம் உடனடியாக தங்களை பதிந்து கொள்ளாமல் வழக்கமான பரிசோதனை நடைமுறைகளை அவர்கள் தவிர்க்க முயற்சித்தனர். அந்நடவடிக்கை சந்தேகத்தை ஏற்படுத்தியதால் அவர்களது நுழைவின் உண்மையான நோக்கம் குறித்து அறிய அதிகாரிகள் முற்பட்டனர். அப்போது ஒருவர் சோதனையில் இருந்து தப்பிக்க முயன்றார். ஆனால் அதிகாரிகள் அவரை வளைத்து பிடித்தனர். போலி ஆவணங்களை பயன்படுத்தியது மட்டுமல்லாமல் மலேசியாவில் தங்கியிருக்கும் காலம் முழுவதும் செலவுகளை ஈடுகட்ட போதுமான பணம் அவர்களிடம் இல்லை. அதோடு மலேசியாவிற்குள் நுழைவதற்கான தெளிவான நோக்கத்தை கூற தவறியதும் அவர்கள் நுழைவு மறுக்கப்பட்டதற்கான காரணங்களில் ஒன்றாகும் என AKPS கூறியது. சிலர் வேலை தேடுவதற்காக நுழைந்ததையும் ஒப்புக்கொண்டனர். அவர்கள் அனைவரும் உடனடியாக சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று AKPS தெரிவித்தது.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1 லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரெய்னாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.